ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கு எப்பொழுதும் இந்த அம்மா நான் துணை நின்று கொண்டிருக்கின்றேன். உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கு நான் நிச்சயமாகவே தண்டனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த துரோகிகளின் மனதில் என்ன இருக்கின்றது என்று சொல்லி இவர்களிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக உன் அம்மா நான் உன்னை தேடி வந்துள்ளேன். பொதுவாகவே துரோகங்கள் வாழ்க்கையில் நடக்கின்றது என்றவுடன் என் குழந்தை அதற்காக நீ பதற்றம் அடையக்கூடாது. எது யார் செய்தாலும் அதை நான் தாங்கிக் கொள்வேன் என்கின்ற மனப்பக்குவத்தோடு என் குழந்தை நீ நின்று கொண்டிருப்பாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை துரோகங்களும் ஒன்றும் இல்லாததாக மாறிவிடும். சிக்கி தவித்த உனக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. அதுவும் இந்த துரோகிகளின் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். அதற்கு முன்பாக இந்த துரோகிகள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், இவர்களின் மனதில் உன்னை பற்றிய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தைக்கு வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்திருக்கின்றது. ஆனாலும் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் இந்த வாழ்க்கையில் நீ வாழ்கின்று வாழ வேண்டும் என்று நீ நினைத்து முனைப்போடு நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? அதுவே இன்னமும் உன்னை நல்லபடியாக வாழச் செய்கின்றது. அது இன்னமும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். இந்த துரோகங்கள் செய்தவர்களுக்கு அதற்கான தண்டனையும் நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற சில எண்ணங்களை நிச்சயமாக இப்பொழுது மாறித்தான் ஆக வேண்டும் என்பதற்காக உன் வாழ்க்கையில் இது போன்ற எண்ணங்கள் உருவானது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்கள் செய்த விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெளிவாக தெரிகின்ற காலம் வந்துவிட்டது. எப்பொழுதுமே ஒன்று தெரியாதது போல இருந்து கொண்டிருப்பதற்கு நீ ஒன்றும் சிறு பிள்ளைகள் அல்ல. போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக நிறைந்திருக்கின்ற இந்த உலகம், இது சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாமே இப்பொழுது சற்று விசித்திரமாகவே இருக்கின்றது. எந்த நேரம் யார் அசந்து நிற்பார்கள், அவர்களை தள்ளிவிடலாம் என்று சொல்லி அவர்கள் காத்து கொண்டு நிற்கின்றார்கள். இவர்கள் இந்த நேரத்தில் எந்த ஒரு தவறுகளையும் அல்லது எந்த ஒரு தேவையற்ற விஷயங்களையும் செய்து உன் வாழ்க்கைக்கு வர இருக்கின்ற நன்மைகளை நீ வரவிடாமல் தடுத்து நிறுத்திவிடக்கூடாது. உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றோமோ அதை நிச்சயமாக உன் கைகளில் நான் தருவேன். இந்த துரோகத்தின் பிடியிலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள நினைக்காதே. ஒரு முறை துரோகம் செய்து விட்டார்கள் என்றால் இவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது கிடையவே கிடையாது.
உன் வாழ்க்கையில் இவர்கள் என்ன முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை உன் varahi அம்மா உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். நீ கேட்டுக்கொண்டால் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதனால் அம்மா துரோகத்தையும் அருகில் நெருங்கவிடக் கூடாது என்று சொல்கின்றேன் தெரியுமா? உன் அருகில் இவர்கள் ஒரு முறை நெருங்கி வந்துவிட்டால் அதோடு உன் வாழ்க்கையை இவர்களிடத்தில் அடகு வைத்து விட்டாய் என்பதனை நீ முடிவு செய்து கொள். ஒரு விஷயம் என்னாலுமே உன் மனதில் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். துரோகத்தை செய்தவர்கள் அதற்கு முன்னால் இதை பற்றி சிந்திக்கவில்லை என்று நினைக்கின்றாய். அவர்களின் நேரமும் சூழ்நிலையும் அவர்களை செய்ய வைத்து விட்டது என்று யோசிக்கின்றாயா? அதுதான் தவறு. யாருடைய கால நேரங்களும் சூழ்நிலைகளும் இது போல செய்ய நினைப்பது கிடையாது. இதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளில் நடந்துவிடக்கூடிய விஷயம் இது கிடையாது என்பதனை என் குழந்தையாகிய உனக்கு நன்றாக தெரிய வேண்டும். எத்தனையோ நாட்களாக திட்டம் தீட்டி உன்னை இந்த வாழ்க்கையில் எப்படி கவனிக்க வேண்டும் என்று யோசித்து அவர்கள் செய்த விஷயம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் இந்த துரோகத்தின் பிடியிலிருந்து எப்படி இருக்கின்றது என்று சற்று சிந்தித்து பார்க்கின்ற துரோகத்தை செய்தவர்கள் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை அல்லவா? யாருக்கு செய்கின்றோம் என்று ஒரு நொடி யோசித்து பார்க்க நேரம் போகவில்லை. என்ன செய்கின்றோம் ஏது செய்கின்றோம் என்று சிந்தித்து அவர்களுக்கு நேரமில்லை. தான் தான் நினைத்ததை செய்துவிட வேண்டும், தான் நினைத்தது போல் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்துவிட வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. என் குழந்தையே, இதிலிருந்து இனிமேல் உனக்கு தப்பிப்பதற்கு வழி என்ன தெரியுமா? இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் இவர்களை எல்லாம் வாழ்க்கையில் அதிகமாக சேர்க்காமல், அது மட்டுமல்ல, இவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாகவே நீ மதிக்காமல் ஒதுக்கி செல்ல வேண்டும். எவ்வளவோ பேருக்கு கூட இவர்கள் தான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தார்கள் என்று தெரிந்த பிறகும் அவர்களை என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? உனக்கு இன்னும் வேறு எந்த வகையில் கஷ்டங்களை கொடுக்கலாம் என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த முறை இவர்கள் தப்பித்து விட்டார்கள். இனி ஒரு முறை இவர்கள் வாழ்க்கையில் தப்பித்து விடக்கூடாது. ஏதேனும் கஷ்டங்களை கொடுத்து இவர்களை வாழ்க்கையில் இருந்து நாம் ஒதுக்கி வைத்து விட வேண்டும் என்று தான் இவர்கள் நினைக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு நன்மை செய்ய அவர்கள் எண்ணவில்லை. நன்மை நன்மைகளை கூட செய்ய வேண்டாம், செய்த தவறுக்காவது மனம் வருந்த வேண்டும் அல்லவா? அதற்கு கூட இவர்கள் தயாராக இல்லை. இவர்கள் இருந்தும் பயனில்லை என்றாலும் உனக்கு எந்த பலனும் இல்லை. எந்த விதத்திலும் இவர்கள் உனக்கு வார்த்தைகளில் இருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட்டு எங்கு தவிப்பது போல கிடையாது. ஏனென்றால் உனக்கு இப்பொழுது இந்த மனிதர்களை பற்றி சரியாக தெரிய தொடங்கிவிட்டதல்லவா? யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டு நம்மோடு பழகுகின்றார்கள் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? ஒரு முறை உனக்கு கெடுதல் செய்ய நினைத்துவிட்ட பிறகு இவர்களின் மனநிலை ஒரு நாளும் மாறப்போவது இல்லை. எவ்வளவுதான் மாறிவிட்டதாக சொன்னாலும் அதை என் குழந்தை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வாய்ப்புகள் வழங்கப்படலாம், ஆனால் அந்த வாய்ப்புகளில் உன்னுடைய கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். அவர்கள் மீது நீ கொடுக்கி கொண்டிருக்கின்ற எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இவர்கள் இப்படித்தான் என்கின்ற ஒரு புரிதலோடு தான் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கை பழக்கம் பழக்கங்களை தொடர்ந்து இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதில் நீ எதை கவனமாக செய்தாலும் முடிவில் உனக்கு வாழ்க்கை வெற்றியை தான் கொடுக்கும் என்பதை முதலில் நம்பு. என்ன நடந்தாலும் தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் அடைந்து விடுவோம் என்பதனை நீ உறுதியாக ஏற்று, எல்லாவற்றிற்கும் மேலாக இவர்கள் நினைப்பதையெல்லாம் ஒரு நாள் நடந்துவிடக்கூடாது என்பதில் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வேலைகளில் நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானவற்றை நான் நிச்சயமாக உனக்கு நான் நிறைவேற்றி தருகின்றேன். உனக்கானவற்றை எல்லாம் உன்னை விட்டு எங்கும் போகாதபடி நான் உனக்கு செய்து காட்டுகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.